இயேசுவிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு பங்கினுடைய ஆண்டு பெருவிழா என்பது அந்த பங்கில் வாழுகிற எல்லா குடும்பங்களையும் ஒரே இறை சமூகமாக ஒன்றிணைக்கின்ற ஒரு அற்புதமான விழா. பல பேர் பல காரணங்களுக்காக பிரிந்திருந்தாலும் திருவிழா நாட்களிலாவது நாம் ஒன்று சேர்வோம், ஒன்றாக இருப்போம், ஒன்றாக கொண்டாடுவோம் என்கிற ஒரு உணர்வு இந்த திருவிழா நாட்களில் பங்கு மக்களுக்கு ஏற்படுவதை நாம் காணுகிறோம். அது மட்டுமல்ல, பங்கு திருவிழாக்கள் பங்கு மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். ஒரு திருவிழா என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிற ஒரு சடங்காக இது முடிந்து விடாமல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போடுகிற ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் திருவிழா நாட்களிலே உணர்கிறோம். ஆகவே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலருடைய இந்த ஆண்டு பெருவிழா நம் எல்லோருக்கும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மை இன்னும் நெருக்கமாக ஒன்று சேர்க்க வேண்டும், இணைத்திட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். அதே வேளையிலே இந்த திருவிழா நம்முடைய வாழ்வை தொட வேண்டும், நம்முடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் அனைவரும் மன்றாடுவோம். இந்த ஆண்டு பெருவிழா தொடக்க நாளிலே கொடியேற்ற விழாவுக்காக என்னை இங்கே அழைத்திட்ட அன்புக்குரிய பங்கு தந்தை அருட்தந்தை பாஸ்கல் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பாதுகாவலர் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளையும் ஆண்டவரிடத்திலே அவர் ஆண்டவரிடமிருந்து அவர் நமக்கு பெற்றுத்தந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறி இந்த திருவிழாவை நாம் அர்த்தமுள்ள விதத்தில் ஆரம்பிப்போம்.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தன்னுடைய பணிக்கென்று யாரை அழைக்கின்றாரோ அவர்களுடைய வாழ்வை முற்றிலுமாக புரட்டி போடுகிறார். சவுல் என்ற ஒரு இளைஞன் ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்களை தேடி தேடி அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்ட ஒரு இளைஞன். இயேசுவினுடைய இந்த புதிய நெறியை பின்பற்றுகிற ஆண்களாயிருந்தாலும் சரி, பெண்களாயிருந்தாலும் சரி, அவர்களை கைது செய்து எருசலேமுக்கு இழுத்து வர வேண்டும் என்று தலைமை குருவிடத்திலிருந்து ஆணை கடிதம் பெற்றுக்கொண்டு தமஸ்கு நகருக்கு புறப்பட்டு போகிறான். தமஸ்கு நகர் செல்லுகிற வழியிலே ஆண்டவர் இயேசு அவனை தடுத்து ஆட்கொள்கிறார். சவுலே, சவுலே, ஏன் என்னை வதைக்கிறாய்? ஆண்டவருடைய இந்த குரலை கேட்கிற பொழுது, ஆண்டவரே, யார் பேசுவது? நீ யாரை துன்புறுத்துகிறாயோ அந்த இயேசுதான் பேசுகிறேன் என்று அவனை ஒரு புது மனிதனாக்கி அவனுடைய வாழ்வை புரட்டி போடுகிறார் ஆண்டவர் இயேசு. அன்று முதல் அந்த இளைஞன் சவுல் அல்ல, பவுலாக மாறுகின்றான். ஆண்டவர் இயேசுடைய எதிரியாக இருந்தவன் இயேசுவினுடைய சீடர்களை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டவன் இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை அகிலமெங்கும் அறிவிக்க வேண்டும் என்று பாடுபடுகிறான். ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை புற இனத்து மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது ஆண்டவர் எனக்கு கொடுத்த கட்டளை. இந்த கட்டளையை நான் என் இறுதி மூச்சு வரை செய்வேன் என்று அன்புக்குரியவர்களே, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லுகிற இந்த பணியை பாங்கோடு செய்திட்ட இந்த திருத்தூதரை நாம் இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டும். திருத்தூதர் பவுல் எப்படி இறைவனுக்கு எதிராக ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தவன் இன்றைக்கு இறைவனா இறைவனுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளுகிறான். இந்த திரு அவையிலே பவுலை போல ஒரு நற்செய்தி பணியாளன் யாரும் இருந்திருக்க முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவால் திருச்சபைக்கு தலைவராக நியமிக்கப்பட்ட புனித பேதுருவுக்கு இணையாக திருத்தூதர் பவுல் போற்றப்படுகிறார், வணங்கப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, அதே போலவே இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்விலும் நடக்கிறது. அவருடைய வாழ்வும் முற்றிலுமாக புரட்டி போடப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் ஏழாம் நாள் ஸ்பெயின் நாட்டில் நவாரா என்கிற சிறிய கிராமத்திலே, சிற்றூர், அந்த சிற்றூரிலே பிறக்கிற இந்த பிரான்சிஸ் சவேரியார் அந்த காலத்தில் நாகரிகத்தின் தலைநகரம் என்று அழைக்கப்பட்ட பாரிஸ் தேடிச் செல்லுகிறார். பாரிஸ் மாநகரத்தில் புகழ்பெற்ற புனித பார்பரா கல்லூரியில் அவர் மெய்யியல் படிக்கச் செல்லுகிறார். மெய்யியலே இளங்கலை பட்டமும் முதுகலை பட்டமும் பெற்ற பிறகு அதே கல்லூரியிலே பேராசிரியராக பணி செய்கிறார். அவருடைய நுண் அறிவும் அறிவு கூர்மையும் அவருடைய நாவன்மையும் மாணவர்களை கவர்ந்து இழுத்தது. மாணவர்களுடைய நெஞ்சங்களிலே குடிகொண்டார். சவேரியார் விரும்பியதெல்லாம், நான் புகழின் உச்சிக்கு ஏறிச் செல்ல வேண்டும், உலக வரலாற்றில் நான் இடம்பெற வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளோடு செயல்பட்டார். ஆனால் ஆண்டவர் அவருக்கு வேறு திட்டம் வைத்திருந்தார். ஆம் அன்புக்குரியவர்களே, நான்கு ஆண்டுகள் அவர் புனித பார்பரா கல்லூரியிலே பேராசிரியராக பணியேற்று பணி செய்த பிறகு இறையியல் படிப்பதற்காக அதே பாரிஸ் மாநகரத்தில் உள்ள சோபோன் கல்லூரிக்கு செல்லுகிறார். சோபோன் பல் பல்கலைக்கழகம் மிக மிக பெருமை வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். அங்கே அவர் இறையியல் படிக்க செல்லுகிற போதுதான் புனித லொயோலா இஞ்ஞாசியாரை சந்திக்கிறார்.
அந்த சந்திப்பு தான் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. இதுகாரும் பெயர், புகழ், வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்த இந்த மனிதனை இந்த மனிதனை அவனுடைய வாழ்வை பற்றி சிந்திக்க தூண்டுகிறார் லொயோலா இஞ்ஞாசியார். இந்த உலகமெல்லாம் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் அவன் தன்னை இழந்து விட்டால், தன் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன் என்ற வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் அவருக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் புனித இஞ்ஞாசியார். முதலிலே அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏதோ சொல்லுகிறான், சொல்லிவிட்டு போகட்டும் என்றுதான் அவர் நினைத்தார். ஆனால் காலப்போக்கில் அந்த வார்த்தைகள் அவரிடத்திலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தின. அந்த வார்த்தைகள் அவருடைய இதயத்தை சம்மட்டி கொண்டு அடித்தன. அப்பொழுது அவருடைய வாழ்வு மாறுபடுகிறது. உலகமெங்கும் புகழ்பெற்று நான் திகழ வேண்டும் என்று நினைத்தவன் போய் இன்றைக்கு உனக்காகவே ஆண்டவரே என்னை கொடுக்கிறேன் என்று ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார். லொயோலா இஞ்ஞாசியோரு இஞ்ஞாசியாரோடு இணைந்து ஒரு ஆறு பேர் அன்றைக்கு சேசு சபையை தொடங்கினார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிரான்சிஸ் சவேரியார் இந்தியாவிற்கு வந்தது கூட ஒரு சிறப்பு திட்டம், ஆண்டவருடைய ஒரு சிறப்பு திட்டம். அதிலே கூட இறைவனுடைய திருவுளத்தை நாம் காண்கிறோம். லொயோலா இஞ்ஞாசியார் இந்தியாவுக்கு அனுப்ப விரும்பியது சவேரியாரை அல்ல, நிக்கோலாஸ் போபடில்லா என்கிற ஒரு அருள்பணியாளர். அவரைத்தான் இந்தியா வருவதற்காக அவர் தயார் செய்திருந்தார். அவரும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் பாருங்கள், இங்கே பயணப்படுவதற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டார். அவரால் வர முடியவில்லை. அவருக்கு பதிலாக பிரான்சிஸ் நீ செல்லுகிறாயா என்று கேட்ட பிறகுதான் பிரான்சிஸ் சவேரியார் இந்திய மண்ணுக்கு வருகிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தன்னுடைய பணிக்கென்று சவுலை தேர்ந்தெடுத்தார், பவுலாக மாறினான். இங்கே பாரிஸ் மா மாநகரில், நாகரிகத்தின் தலைநகரில் நான் புகழின் உச்சியில் ஏற வேண்டும் என்று நினைத்தான் ஒரு மனிதன். நீ என்னுடைய பணியாளனாக வா, என்னுடைய நற்செய்தி பணி செய்ய நான் உன்னை அழைக்கிறேன் என்று ஆண்டவர் சவேரியாரை அழைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதத்தில் நம்முடைய புனிதர் கோவாவில் வந்து இறங்குகிறார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் அவருடைய பணிவாழ்வு முடிந்து போகிறது. பத்து ஆண்டுகள், பத்தே ஆண்டுகள். இந்த பத்து ஆண்டுகளிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆண்டவருடைய வாழ்வு தரும் நற்செய்தியை அவர் வழங்கியிருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வை அவர் மாற்றி இருக்கிறார். அத்தனை மக்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி அவருடைய வார்த்தைகளும் அவருடைய வாழ்க்கையும் அமைந்திருக்கின்றன என்பதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அவர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் திங்களிலே மணப்பாட்டுக்கு வந்து அங்கே திருவிதாங்கூர் முதல் ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் வரை உள்ள நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு நடந்தே சென்று, அவர் என்னை போல காரில் செல்லவில்லை, மிக உயர்ந்த மோட்டார் சைக்கிளில் கேட்டவில்லை, நடந்தே சென்று நூற்றுக்கணக்கான கிராமங்களிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வு தரும் நற்செய்தி அறிவித்து அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து அவர்களை எல்லாம் ஆண்டவருடைய சீடர்களாய் அவர் மாற்றுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இப்படி நற்செய்தி பணியிலே ஒரு தாகம், ஒரு தணியாத தாகம் நம்முடைய புனிதருக்கு இருந்ததை நாம் காணுகிறோம். அந்த நற்செய்தியை அவ்வளவு தூரம் அவர் நேசிக்கின்றார். இது வாழ்வு தரும் வார்த்தை. இந்த வார்த்தை என்னுடைய வாழ்வை மாற்றி போட்டிருக்கிறது. என்னுடைய வாழ்வை மாற்றிய இந்த வார்த்தையை பலரும் கேட்க வேண்டும். எல்லா மக்களுக்கும் இந்த உயிருள்ள வார்த்தைகளை நான் அறிவிப்பேன் என்று அவர் பல்லாயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்து வந்து இங்கே நம்முடைய மண்ணிலே நம்முடைய மூதாதையர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நாம் எல்லோருமே நற்செய்தி பணியாளர்கள். நாம் எல்லோருமே நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று நம்முடைய நெஞ்சுக்கு நெருக்கமான திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் எல்லோருமே நற்செய்தி பணியாளர்கள், ஒவ்வொருவரும் ஒரு மிஷினரி என்று அவர் அழைக்கிறார். நம்முடைய நாட்டில் சிறப்பாக நம்முடைய பகுதிகளிலே மிஷனரிகள் இங்கே வந்திருக்காவிட்டால் நாம் ஆண்டவர் இயேசுவை பற்றி அறிந்திருக்க மாட்டோம். இன்றைக்கு நாமெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருந்திருப்போமா? நாம் கத்தோலிக்கர்களாக இருந்திருப்போமா? நாம் குருக்களாக இருந்திருப்போமா? நாம் ஆயர்களாக இருந்திருப்போமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அந்த மிஷினரிமார்கள் இங்கே வந்து ஒரு மொழி தெரியாத, மக்கள் யாரென்று புரியாத, ஒரு பண்பாடு கலாச்சாரம் புதிதாக இருக்கிற ஒரு இடத்திலே வந்து நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டு நம்முடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு இங்கே ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளை நற்செய்தி நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, அப்படித்தான் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அழைக்கின்றார். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மிஷனரி. நீங்கள் நற்செய்தி பணி செய்தாக வேண்டும், நற்செய்தி அறிவித்தாக வேண்டும். நற்செய்தி அறிவிப்பது ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் அருள் சகோதரி அருள் சகோதரிகளுக்கும் வேதியர்களுக்குமான ஒரு பணி அல்ல. திருமுழுக்கு பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நற்செய்தி அறிவிக்காவிடில் எனக்கு ஐயோ கேடு. அன்புக்குரியவர்களே, நற்செய்தி என்பது வாய்மொழியால் மட்டுமே அறிவிக்கப்படுவது அல்ல. பல வேளைகளிலே நாம் இதை தவறாக புரிந்து கொள்கிறோம். நற்செய்தி அறிவித்தல் என்பது வாயினால் செய்யப்படுவது. பல பேர் வீதிகளின் மூலைகளிலே நின்று கொண்டு பெருத்த குரலிலே நற்செய்தி முழக்கம் செய்கிறார்கள், நல்லது. ஆனால் அத்தோடு மட்டும் நற்செய்தி பணி முடிந்து விடுவதில்லை. நற்செய்தி அறிவிப்பது என்பது வாய்மொழியால் மட்டுமே செய்யப்படுவது அல்ல, அது வாழ்க்கையால் செய்யப்பட வேண்டியது. அதைத்தான் இன்றைக்கு நாம் உணர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை பார்த்து இவன் ஒரு நடமாடும் நற்செய்தி என்று மக்கள் சொல்ல வேண்டும். அதுதான் இன்றைக்கு உண்மையான நற்செய்தி அறிவிப்பு. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவைப் போலவே நான் அடுத்தவர்கள் மீது அன்பு காட்டி அடுத்தவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களை வாழ வைப்பேன் என்றால் அது ஒரு உன்னதமான நற்செய்தி. ஆண்டவர் இயேசுவைப் போல நான் ஏழு முறை அல்ல, ஏழு முறை எழுபது முறை என்று என் எனக்கு தீங்கிழைத்தவர்களை மன்னிக்கிறேன் என்றால், மனமுவந்து மன்னிக்கின்றேன் என்றால், அதைவிட ஒரு பெரிய நற்செய்தி எதுவும் இல்லை. என் சகோதர சகோதரிகளுக்காக நான் பணிந்து குனிந்து சேவை செய்கிறேன் என்றால் அதைவிட நற்செய்தி வேறொன்றுமில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, நற்செய்தி என்பது வெறும் வார்த்தைகளில் அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். அதைத்தான் நம்முடைய புனிதர் சவேரியார் செய்திருக்கிறார்.
தொடக்க காலங்களிலே அவர் கோவாவில் இருந்த பொழுது அங்கே ஒரு சில கிறிஸ்தவர்கள் தான் இருந்தார்கள். மாலை நேரங்களிலே யாரும் கோவிலுக்கு வரமாட்டார்கள். அப்பொழுது ஒரு கருப்பு அங்கி அணிந்து கொண்டு கையிலே ஒரு மணியை வைத்து கொண்டு வீதி வீதியாக மணி அடித்து கொண்டு வந்து மக்களை எல்லாம் ஆலயத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு நற்செய்தி சொன்ன ஒரு நல்ல மனிதன். அவரை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். ஆகவே அப்படி ஒரு ஆர்வத்தோடு இந்த நற்செய்தி அறிவித்த, தன்னுடைய உடல் பாரங்களை உடல் வருத்தங்களை பாராமல் பல நூறு மைல்கள் நடந்து சென்று ஆண்டவருடைய நற்செய்தி அறிவித்த இந்த மனிதனை நாம் இன்றைக்கு பின்பற்றுகிற பொழுது அவருடைய வாழ்வும் ஒரு நற்செய்தியாக இருந்தது என்பதை நாம் மறந்துவிடலாகாது. எனவே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலரின் திருவிழாவை கொடியேற்றத்தோடு தொடங்குகிற இந்த நல்ல நாளிலே நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தி அறிவிப்பாளர்கள். நற்செய்தி அறிவிக்கின்ற கடமை நமக்கு உண்டு என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். அந்த நற்செய்தி அறிவிப்பு பணி வெறும் வாய்மொழியால் மட்டுமே நடந்து விடாமல் என்னுடைய வாழ்க்கையினால், என்னுடைய சாட்சிய வாழ்வினால் நான் ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை மக்களுக்கு எடுத்துரைப்பேன் என்று உறுதி கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நம்முடைய பாதுகாவலர் உங்களுக்காக பரிந்து பேசட்டும்.